தமிழக மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழகத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறது, என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்று அனைவருக்கும் புரியும். அதை விட விஜய் பேசிய வீடியோக்களை பேன் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள், தடை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவ்வளவு பயமாய உங்களுக்கு? ஒன்றுக்கு போயிடுவாங்களான்னு தெரியுது, முடிஞ்சால் ஆயே போயிடுவாங்கன்னு தோணுது. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, எல்லாத்துக்கும் தெரியும். இவர் பேசின வீடியோவை எப்படி தடை போட்டிருக்கிறான்னு பாருங்கள். நான் பேசின வீடியோலாம், நான் போட்டிருக்கிற வீடியோ பூரா 1000க்கு மேலே வியூஸ் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வீடியோ வந்து போட்டு அரை மணி நேரம் ஆகுது, ஒரு வியூஸ் கொடுக்கல, பேன் பண்ணிட்டானுங்க பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வீடியோ தடை பண்ணுறதுனால மக்கள் உங்கள் மேலே கோபம் தான் படுவாங்க. விஜய் அவருக்கு வந்து ஆதரவு தான் கூடும். ஏயா இப்படி பண்ணி தொலைறீங்க? திருந்துங்கய்யா, மாறுங்கய்யா. பிண அரசியல், பிண குவியல், ரொம்ப டென்ஷன். இன்னைக்கு எப்படி பூஜை நாள் இன்னைக்கு தமிழகத்தில் விஜயதசமி பூஜை. ஆனால் எல்லார் மனசு எங்கே இருக்குது தெரியுமா? விஜய்கிட்ட இருக்குது. விஜய் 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 விஜய். உண்மையை சொல்கிறேன்யா, இதெல்லாம் நீங்கள் பண்ணுற அநியாயம் கண்டிப்பாக மக்கள் தட்டி கேட்பாங்க. பார்த்தீங்களா வீடியோவை எப்படி பேன் பண்ணி வச்சுருக்காங்க? விஜய் பேசுகிறது பரவவே முடியல, அந்தளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஆகி போயிட்டு கிடக்குறாங்க. நல்ல நல்ல ரொம்ப தப்பு தப்பாக பேசக்கூடாதுனால அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் அரசியலே பிடிக்காதுங்க. ஆனால் இன்றைக்கி தோணுதுங்க, நான் அரசியல் பண்ணணும், விஜய்க்காக அரசியல் பண்ணுவேன், விஜய்க்காக கொடி பிடிப்பேன், கண்டிப்பாக 2026 சிஎம் விஜயை நான் பார்ப்பேன்.